ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe தான் பார்க்க போகிறோம். vangibath அப்படின்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. வாங்கி பாத்துக்கு இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டக்கூடிய கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. பெங்களூர்லலாம் இந்த கத்திரிக்காயை வச்சு தான் vangibath செய்கிறாங்க. கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எப்போ vangibath செஞ்சாலும் இந்த கத்திரிக்காயில் பண்ணுங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பச்சை பட்டாணி கொஞ்சம், புளி, வெல்லம், vangibath masala. இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண மசாலாங்க. இந்த மசாலா எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அவ்வளோதான் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். வடசட்டியில் அரை குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காஞ்சதும் நார்மலாக தாளிக்கிறது மாதிரியே தான் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய இந்த வாங்கி பாத்தானது ஐயங்கார் ஸ்டைலில் வெங்காயம், பூண்டு எதுவுமே சேர்த்தாம செய்யறோம். ஒரு குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் recipe சீக்கிரமா பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபி நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெங்காயம், பூண்டு, காய் அறுக்கிற வேலையெல்லாம் கிடையாது. கத்திரிக்காய் மட்டும் அறுத்தீங்கன்னா போதும். அதனால உங்களுக்கு காயை கட் பண்றதுக்கான டைம் இதுல ரொம்பவே சேவ் ஆகுது. காஞ்ச மிளகாய் அஞ்சு ஆறு, பச்சை பட்டாணி சின்ன கப்ல ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த நீட்ட கத்திரிக்காயில ரெண்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி லாங் லாங் பீசஸா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீதி உப்பு அப்புறம் போட்டுக்கலாம். நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி மூடி போட்டு இப்போ வச்சிருவோம். மூணு நாலு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயானது பஞ்சு மாதிரி வெந்து வந்துருங்க. சாப்பாடு நார்மல் பொன்னி அரிசியே தான். பக்கத்துலேயே நான் குக்கர்ல வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் வணங்குற நேரத்துல சாப்பாடும் ரெடி ஆயிடும். அதனால போட்டு கிளறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி வேணும்னாலும் நீங்க சேர்த்துக்கலாம். நம்மளோட பொன்னி அரிசி வேணும்னாலும் நீங்க சேர்த்துக்கலாம். நான் நார்மல் பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசியை தான் குக்கர்ல மூணு விசில் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப பாருங்க, காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல புளி தண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி விட்டுக்கோங்க. வெல்லம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு சின்ன துண்டு சேர்த்திருக்கேன். புளி ஒரு கொதி வந்தாவே போதும். இப்ப நம்ம வடிச்சு வச்சிருக்க சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுள்ள சாதத்தை வடிச்சு வச்சிருக்கேன். அந்த சாதத்தை இது கூட சேர்க்க போறோம். கூடவே vangibath masala. உங்களுக்கு ரெடிமேட் மசாலா மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. அதை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது வீட்லயே ரெடி பண்ண மசாலா. இது வேணும்னாலும் நீங்க ரெடி பண்ணி நீங்க வந்து எப்ப வேணாலும் ஸ்டாக் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மசாலாவை வச்சு புளி சாதம், vangibath, கிச்சடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ முந்நூறு கிராம் அளவுள்ள வடிச்ச சாப்பாடு இது கூட சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு.
கொத்தமல்லி தலையை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, முந்திரி பருப்பு வந்துட்டு ஆப்ஷனல். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானதா இருக்கும். வேர்க்கடலை, முந்திரி பருப்பு பிடிக்கும் வேணும்னா நீங்க அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. ருசியான vangi bath ரெடி. இப்ப நான் பண்ண இந்த வாங்கி பாத்தை நீங்க வந்து குக்கர்லயே கூட அப்படியே டைரக்டா தாளிச்சு விட்டும் அரிசியை போட்டு மூடி வச்சு பண்ணா கூட நல்லா இருக்கும். ஆனா கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடும். அதனாலதான் இந்த மாதிரி நான் செப்பரேட்டா பண்ணிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பாருங்க, கத்திரிக்காய் வந்துட்டு அப்படியே முழுசு முழுசா அந்த பீசஸ் வந்துட்டு வாயில படும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. வழக்கம் போல ஹெல்தியா சமைச்சு சாப்பிட்டு ஹாப்பியா இருங்க, பாசிட்டிவா இருங்க. பாய்.